ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கல்வியியலில் தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வின்னு ஒரு 35 கொஸ்டின் ஆன்சர் கிட்ட பார்த்தோம். இன்றைக்கி பேலன்ஸ் இருக்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று பார்த்ததையே ஒரு ஃபாஸ்ட் ரீட் கொடுத்துக்கலாம். முதியோர் கல்வி என்பது முறைசாரா அமைப்பின் மூலம் 18 வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோர்க்கான கல்வியாகும். முதியோர் கல்வின்றது முறைசாரா அமைப்பின் மூலம் 18 வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோர்க்கான கல்வி. முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது முறைசாரா கல்வி. முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது முறைசாரா கல்வி. தேர்ந்தெடுத்த கைத்தொழில் வழி கல்வி என்பது ஆதார கல்வியின் அலகாக கருதப்படுகிறது. வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் சாட்டர்ஸ். வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் சாட்டர்ஸ். சமூக கல்வி என்பது முதியோர்கள் கல்வியாகும். பல்நோக்கு பள்ளிகளில் முக்கியமாக கற்பிக்கப்படுபவை கணிதம். உயர்நிலை பள்ளி கல்விக்குழு 1952இல் தலைவர் AL Mudaliar. முதியோர் கல்வியின் இன்றைய பெயர் சமூக கல்வி. அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் முதியோர் கல்வியை விரிவுபடுத்துதல். காந்தியின் சித்தாந்தங்களுள் அடங்காத ஒன்று குருகுல கல்வி. வேதகால கல்வி தர்ம சாஸ்திரம் அடிப்படையில் அமைந்தவை அல்ல. வேதகால கல்வி தர்ம சாஸ்திரத்தோட அடிப்படையில் அமைந்தவை அல்ல. இந்தியாவில் கூட்டுக்கல்வி எந்த கல்வி நிலையில் செயல்படுவதற்காக ஆதரவு உள்ளது? ஆரம்ப நிலை கல்வி. வாழ்க்கை தொழிற் சார்ந்த கல்வியின் முக்கிய இலக்கு சுய வேலைவாய்ப்பு. வாழ்க்கை தொழிற் சார்ந்த கல்வியின் முக்கிய இலக்கு சுய வேலைவாய்ப்பு. தற்கால தொழில் கல்விக்கு முதன் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு. புதிய தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகளில் இதுவும் ஒன்றுனா அனைவருக்கும் கல்வியும் ஒன்று. புதிய தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகளில் அனைவருக்கும் கல்வியும் ஒன்று. தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய நோக்கம் தரமான இலவச கட்டாய கல்வி. தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய நோக்கம் தரமான இலவச கட்டாய கல்வி. ஆதார கல்வியை எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? தாய்மொழி மூலம். ஆதார கல்வியை தாய்மொழி மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார். UPE என்பது என்ன? அனைவருக்கும் தொடக்க கல்வி. UPE என்பது அனைவருக்கும் தொடக்க கல்வி. இவற்றில் எது முன்பருவ கல்வி அல்ல? அங்கன்வாடி. அங்கன்வாடி முன்பருவ கல்வி அல்ல. 1983ஆம் ஆண்டு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பற்றிய ஆய்வு கமிட்டியின் தலைவர் பேராசிரியர் ரெய்ஸ் அகமது. தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு 1978. QRG 1986 அறிக்கையின்படி +2 அளவில் தொழிற்கல்வி பயின்றோரின் சதவிகிதம் 4.8%.
பொது கல்வி, தொழில் கல்வி ஆகிய இரண்டும் இணைந்த பயிற்சி அளிக்கும் முதியோர் கல்வி எங்குள்ளதுன்னா துர்காப்பூர். தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது மனிதவள மேம்பாட்டுத்துறை. பொது மற்றும் தொழில் கல்வி பிரிவுகளில் மொழி பாடத்துக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் 15%. நவீன இந்திய கல்வி என்பது சமய சார்பின்மை கல்வி. கல்வி உத்தரவாத திட்டம், புதுமை கல்வி இவை இரண்டும் எதனுடன் தொடர்புடையது? முறைசாரா கல்வியுடன் தொடர்புடையது. ஒருவரை தற்சார்பு உடையவராகவும் சுயநலம் இல்லாதவராகவும் உருவாக்குவது கல்வி என கூறுவது ரிக்வேதம். அனைவருக்கும் கல்வி என்ற தத்துவம் குடியாட்சி முறை அரசியல் அமைப்பில் பின்பற்றப்படுகிறது. கல்வியின் முழு முதற் பொருளாக உள்ளது சுதந்திரம். இன்றைய கல்வியின் முக்கிய நோக்கம் தொழில் நோக்கம். இல்லத்தில் இருந்து பெறும் கல்வி சமூக கல்வி. நம் நாட்டின் முன் தொடக்க கல்வியின் வயது வரம்பு 2.5 வயது முதல் 5 வயது வரை. அதாவது ப்ரீகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கிற வயது வரம்பு என்னன்னு கேட்குறாங்க. 2.5 வயது முதல் 5 வயது வரை. தொலைதூர கல்விக்கு பொருளுரை வழங்கியவர் ஹெல்ம்பர்க். ஒருங்கிணைந்த கற்பித்தல் முறை எவ்வகை கல்வி? ஆதார கல்வி. நேற்று இது வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி பேலன்ஸ் இருக்கிற ஒரு 20 கொஸ்டின் வரைக்கும் பார்ப்போம். ஆதார கல்வியின் அடிப்படை தத்துவம் என்ன? வேலை அனுபவம். ஆதார கல்வியோட அடிப்படை தத்துவம் வேலை அனுபவம் தான் ஆதார கல்வியின் அடிப்படை தத்துவமாக இருக்குது. பள்ளி படிப்பை இடையில் நிறுத்துவோருக்கு வழங்கப்படும் கல்வி முறைசாரா கல்வி. இந்த பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தினவங்களுக்கு வழங்கப்படுற கல்வி முறை வந்து முறைசாரா கல்வி. பள்ளி படிப்பை இடையில் நிறுத்துவோருக்கு வழங்கப்படும் கல்வி முறைசாரா கல்வி. முறைசாரா கல்வி மையங்களின் சுற்றளவு எவ்வளவு? 5 கிலோமீட்டர். முறைசாரா கல்வி மையங்களின் சுற்றளவு 5 கிலோமீட்டர். கேப் CAPE என்பது என்ன? ஒரு வகை முறைசாரா கல்வி திட்டம். கேப் CAPE என்பது ஒரு வகை முறைசாரா கல்வி திட்டம். CAPE என்பதன் விரிவாக்கம் தருக. தொடக்க நிலை கல்வியினை அனைவருக்கும் அணுகும் திட்டம். CAPE என்பதன் விரிவாக்கம் தொடக்க நிலை கல்வியினை அனைவருக்கும் அணுகும் திட்டம். பெருவாரியான மக்கள் கல்வி என்று எதற்கு பெயர்? வயது வந்தோர் கல்வி, மாஸ் எஜுகேஷன். பெருவாரியான மக்கள் கல்வி என்பது வந்து வயது வந்தோர் கல்வி, மாஸ் எஜுகேஷனோட பெயர். பள்ளிக்கே போகாதவருக்கு வழங்கப்படும் கல்வி வயது வந்தோர் கல்வி. பள்ளிக்கே போகாதவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி வந்து வயது வந்தோர் கல்வி. NAEP என்பது என்ன? தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம். NAEP என்பது தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம். 1978இல் கொண்டு வரப்பட்டது.
மக்கள் கல்வி இயக்கம் எதனுடன் தொடர்புடையது? தேசிய எழுத்தறிவு இயக்கம். மக்கள் கல்வி இயக்கம் தேசிய எழுத்தறிவு இயக்கத்துடன் தொடர்புடையது. தொழிலோடும் செயலோடும் இணைந்து வழங்கப்படும் கல்வி செயலறிவு கல்வி. தொழிலோடும் செயலோடும் இணைந்து வழங்கப்படும் கல்வி செயலறிவு கல்வி. செயலறிவு கல்வி திட்டம் எதனோடு தொடர்புடையது? பசுமை புரட்சி. செயலறிவு கல்வி திட்டம் பசுமை புரட்சியோடு தொடர்புடையது. எழுதுதல், வாசித்தல், கணக்கு போடுதல் எவ்வகை கல்வி? செயலறிவு கல்வி. எழுதுதல், வாசித்தல், கணக்கு போடுதல் போன்றவை செயலறிவு கல்வி. தற்காப்பு தன்மையை அடிப்படையாக கொண்ட கல்வி தொழிற்கல்வி. தற்காப்பு தன்மையை அடிப்படையாக கொண்ட கல்வி தொழிற்கல்வி. தனி மனித முன்னேற்றம் நாட்டின் சமுதாய பொருளாதார முன்னேற்றத்துக்கு அச்சாணி தொழிற்கல்வி. தனி மனிதனோட முன்னேற்றத்துக்காகவும் நாட்டின் சமுதாய பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் அச்சாணியாக இருப்பது தொழிற்கல்வி. முதன் முதலில் முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு இங்கிலாந்து. முதல் முதலில் முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு இங்கிலாந்து. முதல் முதல்ல முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு இங்கிலாந்து. முறைசாரா கல்விக்கென திரவை பள்ளி தொடங்க பெற்ற இடம் சென்னை, 1985. முறைசாரா கல்விக்கென திரவை பள்ளி தொடங்கப்பட்ட இடம் சென்னை. 1985இல் முறைசாரா கல்விக்குன்னு திரவை பள்ளியை தொடங்கியிருக்காங்க சென்னையில். தமிழ்நாட்டில் அறியாமையை போக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அறிவொளி இயக்கம். தமிழ்நாட்டில் அறியாமையை போக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அறிவொளி இயக்கம். தமிழ்நாட்டில் அறியாமையை போக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அறிவொளி இயக்கம். 14 to 50 வயது வந்தோர்களுக்கு தொடங்கப்பெற்ற எழுத்தறிவு இயக்கம் கிராமப்புற எழுத்தறிவு இயக்கம். 14 to 50 வயதுள்ளோருக்கு தொடங்கப்பெற்ற எழுத்தறிவு இயக்கம் கிராமப்புற எழுத்தறிவு இயக்கம். த CABE முதன் முதலாக முதியோர் கல்வி திட்டத்தை முறையாக கொண்டு வந்த ஆண்டு 1948. த CABE முதன் முதலாக முதியோர் கல்வி திட்டத்தை முறையாக கொண்டு வந்த ஆண்டு 1948. தேசிய வயது வந்தோர் கல்வி வளர்ச்சி திட்டம் 15 to 36 ஆம் நாள் தொடங்கப்பட்டது. எந்த நாளில் தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் 15லேருந்து 35 வயது வரை உள்ளவர்களுக்கு வழங்கப்படுறது. அது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா, எந்த நாளில் தொடங்கப்பட்டதுன்னா அக்டோபர் 2 1978. தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் அக்டோபர் 2 1978ஆம் நாள் தொடங்கப்பட்டது.
அகில இந்திய தொழிற்கல்வி கவுன்சில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1945. அகில இந்திய தொழிற்கல்வி கவுன்சில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1945. முறைசாரா கல்வி கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1978. வயது வந்தோர் கல்வி, முறைசாரா கல்வி எல்லாமே 1978 தான், எல்லாமே ஒன்று தான். அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1990. அறிவொளி இயக்கம் 1990. முறைசாரா கல்வி மையங்களை தற்காலிக பள்ளி மனைகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. முறைசாரா கல்வி மையங்களை தற்காலிக பள்ளி மனைகள்னு அழைக்கப்படுகிறது. முறைசாரா கல்வி மையங்கள் வந்து தற்காலிக பள்ளி மனைகள் என அழைக்கப்படுகிறது. ஆப்ரேஷன் என்லைட்மெண்ட் என்பது என்ன? அறிவொளி இயக்கம். ஆப்ரேஷன் என்லைட்மெண்ட் என்பது அறிவொளி இயக்கம். ஆரம்ப கல்வியை அளிக்கக்கூடிய பள்ளிகளின் எண்ணிக்கை 1.04 மில்லியன். ஆரம்ப கல்வியை அளிக்கக்கூடிய பள்ளிகளின் எண்ணிக்கை 1.04 மில்லியன். சுமார் எத்தனை சதவீதம் பள்ளிகள் கிராம பகுதிகளில் அமைந்துள்ளன? 86.90% பள்ளிகள் கிராமப்புற பகுதிகளில் அமைந்துள்ளன. 86.90% சுமார் இத்தனை சதவீத பள்ளிகள் வந்து கிராமப்புற பகுதிகளில் அமைந்துள்ளன. சுமார் எத்தனை சதவிகித பள்ளிகள் அரசால் நடத்தப்படுகின்றன? கிராமப்புற பகுதிகளில் 86.90%மும் அரசால் நடத்தப்படுவது 84.85% பள்ளிகளும் அரசால் நடத்தப்படுகின்றன. முதல் தலைப்பு வந்து முடிஞ்சிருச்சு. முதல் தலைப்பு தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி ஒரு 60 கொஸ்டின் ஆன்சர் கிட்ட பார்த்துட்டோம். அடுத்த தலைப்பு சுதந்திரத்திற்கு முன் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.